බයින පල්ලෙහාට. බයින පල්ලෙහාට. බයින. බයින්න කිව්වේ.
මං ට්‍රාන්ස්ෆෝමර් දෙක තුනක් ගිනි තියෙනවා. අද නෑ. මං මාර කැරියෙක්. ඒ හින්දා හොඳට මතක තියාගන්න ලයිට් නෑ මීට පස්සේ.
வணக்கம் உறவுகளை, இன்னொரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. மிக்க மிக்க மகிழ்ச்சின்னு சொல்கிறதுக்கு நாடு முழுவதும், அதாவது இலங்கை நாடு முழுவதும் இப்போ வந்து மின் தடைக்கு உள்ளாகிக்குது. அது என்ன என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விவரமாக பேசுவோம். அதுக்கு முன்னுக்கு வந்து மின் தடை ஏற்படக்குள்ள நீங்கள் என்ன செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஒரு லீவு நாள்னால நிறைய ஆஃபீஸில் வேலை செய்கிற கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் வந்து கட்டாயம் ஓய்வு எடுத்து கொண்டு இருப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து ட்ரிப் போயிட்டு இருப்பீங்க. இன்னும் சில பேர் என்னென்னா குட்டி குட்டி வேலைகளுக்கு விவரமாக வந்து வெளியெல்லாம் போயிருப்பீங்க. வீட்டில் உட்காந்து என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்தவங்களுக்கு ஒரு பேரிடியாக ஒரு சுமார் பதினொன்று பதினஞ்சு மாதிரி அந்த டைமில் தான் மின்வெட்டு வந்து போயிருந்துச்சு. அந்த டைமில் நான் என்ன செஞ்சு கொண்டிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து சண்டே, ஏற்கனவே நான் இன்ஜுரிஸ் இருக்கிறதால வீட்டில் தான் இருக்கிறேன். வேறு வேறு எங்கேயும் ஒரு பயணங்கள் எதுவும் போகலை. அதனால் வீட்டில் பதினோரு மணிக்கு சக்தி டிவியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் படம் போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் படம்னு உங்களுக்கு சொல்ல தெரியும், இளைய தளபதி விஜய், சூர்யா, அதே போல் வைகை வடிவேலு போன்றவங்க நடித்திருந்தாங்க. அப்போ நிறைய நாள் இப்போ ஒரு ஆஃப்டர் லாங் டைம்ஸ் கொஞ்சம் சிரிப்போம், ஒரு என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லி கட்டாயம் ஃபன் ஆகிக்கும்னு சொல்லி டிவி முன்னுக்கு அப்படியே இருந்து அதான் சொல்லலாம். டிவி முன்னுக்கு போயிட்டு உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் படத்தை சரியாக பதினோரு மணிக்கு சக்தி டிவியில் போட்டாங்க. அதையும் பார்த்து கொண்டு இருந்தேன். சரியாக பதினொன்று பதினஞ்சு படம் ஸ்டார்ட் ஆகி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து கரண்ட் போயிருச்சு. அப்போ நான் யோசித்தேன், ஓகே எங்களோட வீட்டில் கரண்ட் போயிருச்சு, நான் கொஞ்சத்தில் வந்துடும்னு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பார்த்தோம். பார்த்துட்டு பார்த்து பார்த்துக்குள்ள கரண்ட் வரலை. அது பிறகு ஃபோனை வந்து எடுத்து பார்த்தோம், சும்மா நியூஸ் ஃபீடெல்லாம் பார்த்து கொண்டேக்குள்ள அதில் வந்துச்சு இலங்கை பூராக வந்து மின்வெட்டு வந்துக்குதுன்னு சொல்லி, நாடு பூராவை மின் துண்டிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி வந்துச்சு. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதுக்கு பிரதான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிரிக்கிறதா அழுகிறதான்னு கூட தெரியலை. என்ன காரணம்னு சொன்னால், இலங்கையில் Panadura ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் அந்த பெரிய மின்பிறப்பாக்கிக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு குரங்கு போய்த்து அடிபட்டு தான் மின் வந்து துண்டிக்கப்பட்டிருக்குது. அப்போ பாருங்கள், இலங்கை நாடு ஒரு குட்டி நாடு. அந்த குட்டி நாடுக்கு power சப்ளை பண்ணுற ஒரு மின் பிறப்பாக்கிக்கு வந்து காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு குரங்கு போய்த்து இடிப்பட்டதன் காரணமாக தான் மின் துண்டிக்கப்பட்டிருக்குது. சிரிக்கிறதா அழுகிறதான்னு கூட தெரியலை. இந்த சந்தர்ப்பத்தில் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நிறைய இன்னல்கள் இருக்குது. அதாவது கரண்ட் சரியாக பதினொன்று பதினஞ்சு போச்சு. இந்த வீடியோ எடுக்கக்குள்ளேயே மூன்று மணி பாஸ் ஆகிருச்சு. அப்போ அந்த டைமில் வந்து நிறைய வேலை திட்டங்களுக்கு வந்து கரண்ட் வந்து மின் மிக அவசியமான உண்டு. உதாரணமாக எடுத்துக்கொண்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல், அதே போல் ஏர்போர்ட், ரயில்வே க்ராசிங் போன்ற இடங்களுக்கு நிறையவே இந்த கரண்ட் வந்து அவசியம். அப்போ அந்த அதிகாரத்தை கொண்டு கொழும்புல இருக்கிற ஹாஸ்பிட்டல், அதே போல் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் கரண்ட்டை வந்து சப்ளை பண்ணிட்டாங்க. இருந்தும் இன்னும் நிறைய இடங்களுக்கு வந்து இன்னும் கரண்ட்டை வந்து சப்ளை பண்ணலைன்னு சொல்லிக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து அதை வந்து நிவர்த்தி செய்வாங்கன்னு சொல்லி தான் என்ன சொல்கிறது மின் மின் அமைச்சு வந்து சொல்லிக்குது, அவங்களோட சைடால் சொல்லிக்கிறாங்க. அதே போல் இந்த கரண்ட் போன டைமில் நீங்கள் என்னென்ன செஞ்சு கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நிறைய பேர் வந்து ட்ரிப்பெல்லாம் போய்த்திருப்பீங்க. ட்ரிப் போனவங்களுக்கு ஓகே, அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், அதே போல் ட்ரிப் வெளியே அட்வென்ச்சர் கேம்பிங் போனவங்களும் ஓகே, அவங்களுக்கு எந்த ஒரு இன்னல்களும் இல்லை. வீட்டில் இன்றைக்கி ஹாலிடே சண்டேன்னு சொல்லி ஈந்தவங்களுக்கு தான் இது பெரிய ஒரு இடியாக அடியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் நிறைய பேர் வந்து ஃபோனெல்லாம் சார்ஜுக்கு போட்டுக்க மாட்டீங்க, power பேங்க் வச்சுக்கிறவங்க பழிச்சு கொள்வாங்க, மற்றபடி ஃபோனெல்லாம் சார்ஜுக்கு போட்டிக்க மாட்டாங்க. கட்டாயம் நீங்கள் கரண்ட் போகல என்ன செஞ்சு கொண்டிருந்தீங்க? இந்த நாடு முழுக்க கரண்ட் இல்லைன்னு உங்களுக்கு எப்போ தெரியும்? அதே போல் இந்த கரண்ட் போன டைமில் என்னென்ன செஞ்சு கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம். இப்போல்லாம் குரங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும்னு நம்புகிறேன். என்ன சொன்னால் ஒரு குரங்கு அடிபட்டு முழு நாடும் இருட்டில் இருக்கிற சொன்னால், முந்தி ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் டைமில் தான் வந்து எங்களையெல்லாம் இருட்டில் போடுவாங்க. இப்போ வந்து பட்ட பகல்லே வந்து இருட்டில் போட்டாங்க. ஒரு குரங்கு குரங்கு குரங்குன்னு சொல்லக்கொள்ளே நிறைய டாபிக் வரும். இலங்கையிலேருந்து சைனாக்கெல்லாம் ஏற்றுமதி செஞ்சாங்க, குரங்கு வந்து இடம் மாற்றம் செஞ்சாங்க, கருத்தடை செஞ்சாங்க, நிறைய செஞ்சும் சரியாக செஞ்சுருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு சொல்லி நிறைய மீம்ஸ் எல்லாம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலாம் ரீல்ஸ்ல எல்லாம் இப்போ ஒரு பேசும் பொருளாக வந்து குரங்கு காணப்படுறது வந்து ரொம்ப சிரிப்பான ஒரு விடயமாகவும் இருக்குது. அதுபோல் பார்ப்போம். நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எங்களோட தோட்டம். தோட்டத்தில் வந்து அப்படியே ஃபுல்லாக இயற்கையை பார்த்துக்கிட்டு இந்த பறவைகள் கத்தி கொண்டிருக்கிறது, அதை கேட்டுக்கிட்டு, அதே போல் இந்த சைட்டில் சன்ரைஸ் ஆக போகுது. அதை பார்க்குறதுக்கு நாங்கள் காடை முட்டை வீடு எடுத்துருந்தோமே, அந்த மலைக்கு போயிட்டு உட்காந்து அப்படியே சன்ரைஸ் ஆகுற சன்செட் ஆகுறத பார்க்க போகிறேன். அதை செய்ய போகிறேன். பார்ப்போம். கேமரா எடுத்துகிட்டு போவேனோ சரியா, எடுத்துகிட்டு போனவங்களுக்கு சன்செட் ஆகிற வீடியோஸை காட்டுறேன், இல்லை டச் பண்ணுறேன். ஓகே, ஹோப்ஃபுல்லி கரண்ட் டக்குன்னு வரோம் நம்ம சொல்லி பிரார்த்தி செய்து பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓகே, அப்படின்னா இன்னொரு காணொலி சந்திக்கும் போது உங்களை விடைபெற்றுக் கொள்வது அரசா ஜலீல். பை மக்களே, பாய்.